ஹலோ கைஸ், எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்த redmi note seven official Releasing டேட்டை சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோன் என்னைக்கு ரிலீஸ் ஆகுது, அப்படி எல்லாரும் ரொம்ப வெயிட் பண்ணி வாங்குற அளவுக்கு அந்த ஃபோனில் என்னதான் ஸ்பெக்ஸ் இருக்குது, அவ்வளோ ஒர்த்தா, வேல்யூ ஃபார் மணியா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த டிவைஸோட ஸ்பெக்ஸை பார்த்துரும். இந்த redmi note seven ஆறு புள்ளி மூணு inch full H D plus I P S L C D panel கொடுத்துருக்காங்க வித் டியூ ட்ராப் நாட்சோட. இந்த டிஸ்பிளே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் கொரில்லா கிளாஸ் ஃபைவ் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் செக்மெண்ட்டில் அதுவும் xiaomi கிட்ட இருந்து ஃபர்ஸ்ட் டைம் ரியரில் கிளாஸ் பேக்கோட வர ஃபர்ஸ்ட் மொபைல் இதுதான். அண்ட் இந்த டிவைஸில் Snapdragon six sixty overclocked processor கொடுத்துருக்காங்க, two point two gigahertz maximum clocking ஸ்பீடோட. கிராஃபிக்ஸ்க்கு Adreno five twelve G B build பண்ணியிருக்காங்க. தென் இந்த டிவைஸோட லான்ச்சிங் டேட்காக எல்லாரையுமே எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ண வச்ச இந்த டிவைஸோட கேமராஸ் பற்றி பார்ப்போம். ரியரில் டியூவல் கேமரா செட்டப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் primary camera forty eight megapixel F one point eight லென்ஸோட electronic image stabilisation சப்போர்ட்டோட இருக்குது. செகண்டரி கேமரா ஒரு டெப்த் சென்சார் அஞ்சு megapixel F two point four lens. And ஃப்ரண்ட்டில் டிஸ்பிளேக்கு மேலே அந்த டியூ ட்ராப்பில் பதிமூணு மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவை பிளேஸ் பண்ணியிருக்காங்க. redmi note seven இருக்க சாஃப்ட்வேர் பற்றி பார்க்கணும் அப்படின்னா latest Android version nine point zero Pie மேலே M I U I டென்னை ஸ்கின் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஓவரால் இந்த டிவைஸை பவர் அப் பண்ணுறதுக்கு நாலாயிரம் milli ampere lithium polymer battery அந்த டிவைஸ்க்குள்ளே பில்ட் பண்ணியிருக்காங்க வித் குயிக் சார்ஜிங் ஃபோர் சப்போர்ட்டோட. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த டிவைஸை சார்ஜ் பண்ணுறதுக்கு எப்போவுமே பட்ஜெட் சீரிஸில் கொடுக்குற மைக்ரோ யூஎஸ்பி கொடுக்காம டைப் சி ரிவர்சிபிள் போர்ட் கொடுத்துருக்காங்க. அது ரொம்பவே நல்ல விஷயம் இந்த டிவைஸில். தென் இந்த டிவைஸில் யூஸ் பண்ணிருக்க சென்சார்ஸ் பற்றி பார்க்கணும் அப்படின்னா மோஸ்ட்லி redmi மொபைலில் எல்லா சென்சார்ஸையுமே ஸ்கிப் பண்ணாமல் கொடுத்துருவாங்க. அதே மாதிரி தான் இந்த மொபைல்லையும் எந்த ஒரு சென்சார்ஸையுமே ஸ்கிப் பண்ணாமல் கொடுத்துருக்காங்க. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாரை ரியரில் பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த redmi note seven eight point one millimeter திக்னஸோட வருது. வெயிட்னு பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஆறு கிராம்ஸ் தான் இருக்குது. இந்த redmi note seven already சைனாவில் மூணு ரேம் ஸ்டோரேஜ் வேரியண்ட்டோட லான்ச் பண்ணியிருக்காங்க. Three thirty two, four sixty four and six sixty ஃபோருக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. டிவைஸோட ப்ரைஸிங் அப்படின்னு பார்க்கணுன்னா சைனாவில் த்ரீ தேர்ட்டி டூ வேரியண்ட்டை பத்தாயிரம் ரூபாய்க்கும், ஃபோர் சிக்ஸ்டி ஃபோர் வேரியண்ட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கும், சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபோர் வேரியண்ட்டை பதினாலாயிரம் ரூபாய்க்கும் சேல் பண்ணியிருக்காங்க. சைனாவில் லான்ச் பண்ண அதே ப்ரைஸ்க்கு இந்தியாவில் கொண்டு வந்தாங்க அப்படின்னா பட்ஜெட் செக்மெண்ட்டில் இதை விட பெஸ்ட் ஃபோன் வேறு எதுவுமே இருக்காது. ஃபைனலாக இந்த டிவைஸை எப்போ இந்தியாவில் லான்ச் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வர்ற டுவெண்ட்டி எயித் ஃபெப்ரவரி அன்னைக்கு இந்தியாவில் அஃபிஷியலாக லான்ச் பண்ண போகிறாங்க redmi. இந்த Redmi Note seven phone Amazon exclusive வரப்போதா இல்லை ஃப்ளிப்கார்ட் எக்ஸ்க்ளூசிவ் வரப்போதா அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில் எதுவும் தெரியல. சப்போஸ் ஃபியூச்சரில் டீட்டெயில்ஸ் கிடச்சிது அப்படின்னாக்கா நம்ம சேனலோட கம்யூனிட்டி டேப்ல அப்டேட் பண்ணுறோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். இந்த மொபைல் ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்கா, இல்லை இதை விட ஓப்போ கே ஒன் பெட்டர், இல்லை ஓப்போ கே ஒனோட இது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறீங்களான்றதை கீழே கமெண்ட்ஸ் தான் சொல்லுங்கள். அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலில் ஒரு Giveaway கான்டெஸ்ட் ரன் ஆகிட்டு இருக்கு. அதை பற்றி டீட்டெயில் தான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அதை கிளிக் பண்ணி கான்டெஸ்ட்டை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு கான்டெஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த பவர் பேங்க்ஸை வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். தென் ஸ்க்ரீனில் இருக்க வீடியோஸ் இன்னும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அதை கிளிக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் Tamil Abbasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.